ஜாப் சேஞ்சு, வேலையில மாற்றம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை வேற வேலை போகலாமா, இல்ல பதவி உயர்வுகள், இல்ல நான் வந்து வேலையிலேயே இல்ல தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், வேலை பார்க்கறது தொழில் பண்றேன் சார், ஏன் தொழில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னா அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். அதற்கான என்ன அலைகள் உங்க மைண்ட்ல வந்து வர ஆரம்பிச்சு நம்ம நீங்க அதை செயல்படுத்தவும் நீங்க ஆரம்பிப்பீங்க. அதாவது அதிக வருமானத்துக்கான தொழிலை மாற்றுறதாக இருந்தாலும் சரி, நல்ல சம்பளத்துக்கு வேலையை சேஞ்ச் பண்றதாக இருந்தாலும் சரி, செய்கின்ற தொழில ஒரு புதிய வகையான ஒரு தொழில்நுட்பத்தை நீங்க வந்து திணிக்கிறீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, செயல்படுத்த போறீங்கன்னா இந்த காலம் நல்ல காலமாக இருக்கும். அதுக்கான என்ன அலைகள் உங்களுக்கு வந்து சேருங்க, இந்த சமான உண்மை. சரி, அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி, புரியுதுங்களா? உங்களுடைய ஏழாம் அதிபதி. அதே அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாகிறார். உச்சமாகி அவர் வந்து மீன வீட்டுல உங்களுக்கு 12ல மறைகிறார். என்ன சார் ஆகும்னு பாத்தீங்கன்னா இவரை குரு வந்து உங்களுக்கு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு தனக்காரகன், குருவோட வீட்டுல இவர், அவரோட வீட்டுல இவர்.